திடீரென்று first day opening session of the பார்லிமெண்ட்டை attend பண்ணிட்டு பிசினஸ் அட்வைசரி கமிட்டி மீட்டிங்கை நடத்திட்டு இப்படிப்பட்ட ஒரு முடிவெடுக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது அப்படின்னு சொன்னா, ஹையஸ்ட் அத்தாரிட்டியோட, அதாவது மேபி பிரைம் மினிஸ்டரோட இவருக்கு ஏற்பட்ட கருத்து வேறுபாடின் காரணமாக இவர் ரிசைன் பண்ண சொல்லி வற்புறுத்தப்பட்டிருக்கலாம் என்றுதான் நான் கருதுகிறேன். ஏனென்று சொன்னால் இது வெறும் மெடிக்கல் ரீசனாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. பிஜேபியினுடைய உத்தரவை ஏற்று எப்படி ஆர் என் ரவி தமிழகத்திற்கு இடைஞ்சல் தருகிறாரோ, தமிழகத்தினுடைய அரசியல் சாசன சட்ட செயல்பாடுகளை அப்பட்டமாக மீறுகிறாரோ, எப்படி ஐடியாலஜிக்கலா வந்து தமிழக அரசிற்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறாரோ, தமிழக மக்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறாரோ, எப்படி மசோதாக்களை கிடப்பில் போட்டு தமிழக அரசை செயல்பட விடாமல் தடுப்பணையாக இருக்கிறாரோ, அதுபோல jagdeep dhankar வந்து பிஜேபியினுடைய கட்டளையை ஏற்று திருமதி மம்தா பானர்ஜியை செயல்பட விடாமல் செய்தவர் தான் இந்த jagdeep dhankar. எனவே இவர் மெடிக்கல் ப்ராப்ளம்னா யாராவது பிரைம் மினிஸ்டரோ உள்துறை அமைச்சரோ போய் பார்த்திருப்பார்கள். என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு, மெடிக்கலா என்ன ப்ராப்ளம், ஹெல்த் ரீசன் எதுவும் பிரச்சனையா, ஏன் நீங்க ரிசைன் பண்ணீங்க என்று கேட்டிருப்பார்கள். இது வந்து it is a orchestrated decision. எனவே அவர்கள் இதுதானே நடந்துச்சு மகாராஷ்டிரால, இதுதானே வந்து ஹரியானா நடந்துச்சு, இதுதானே டெல்லியில நடந்துச்சு, இதுதானே பீகார்ல இப்ப நடக்குது. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எதுக்கு நடக்குது? முப்பத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கியிருக்காங்க, ஒன்றரை ஒன்றரை கோடி பேரை சேர்த்திருக்காங்க மகாராஷ்டிரால. டெல்லியில எல்லா இடத்துலையும் கேஜ்ரிவால் ஆம் ஆத்மி பார்ட்டி இருக்கக்கூடிய அனைத்து இடத்துலையும் ஆள்களை நீக்கியிருக்காங்க. இதெல்லாம் நடந்திருக்குல்ல. அப்ப இவிஎம் கையில வச்சிருக்காங்க, எலெக்ஷன் கமிஷனை கையில வச்சிருக்காங்க. அவங்களுக்கு எதுக்கு ஆர்எஸ்எஸ் என்ற தேவை எதுக்கு இருக்கு? ஆர்எஸ்எஸ் வந்துதான் ஜெயிக்க வைக்கணும்னு தேவை எதுவும் இருக்கா?
வணக்கம், இது Aransei, நான் ஹசீப். இன்று நம்மோடு முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களினுடைய அரசியல் ஆலோசகராக பணியாற்றியவரும் அரசியல் செயல்பாட்டாளருமான பொன்ராஜ் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
யாரும் எதிர்பார்க்காத விதமாக இந்தியாவினுடைய குடியரசு துணைத் தலைவர் jagdeep dhankar அவருடைய உடல்நிலை காரணமாக நான் பதவியிலிருந்து ராஜினாமா செய்கிறேன் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. இது தொடர்பாக கடிதத்தை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். இதற்கு முன்னர் குடியரசு துணைத் தலைவர்கள் யாரும் இது போன்ற அவர்களுடைய அந்த பதவிக்காலம் முடிவதற்கு முன்னரே ராஜினாமா செய்ததில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில jagdeep dhankar இப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு காரணம் என்ன என்பது குறித்து பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கு. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவருடைய உடல்நிலை மட்டும் காரணம் இல்லை, வேறு ஒரு காரணம் இருக்கிறது அப்படின்னு அவங்க தரப்புல இருந்து ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. நீங்க முன்னாள் குடியரசுத் தலைவரோடு நெருங்கி பழகி இருக்கிறீங்க. குடியரசு துணைத் தலைவர் பதவி அப்படின்றது எவ்வளவு முக்கியமானது? jagdeep dhankar இப்படிப்பட்ட ஒரு ஒரு முடிவுக்கு வருவதற்கு என்னென்ன காரணங்களாக அமைவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது ஒரு இப்படிப்பட்ட ஒரு சடன் டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னா அது மெடிக்கல் கிரவுண்ட்ஸில் போகிறேன்னு சொல்லிட்டு போகிறது அப்படின்னா வந்து ஹையஸ்ட் அத்தாரிட்டியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடாகத்தான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி அதை தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பிரைம் மினிஸ்டரோட அவர்களுக்கு வந்து ஏதோ ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது என்பது என்பதுதான் இந்த டிசிஷனுக்கு போய் சேரும். அது இல்லைன்னா இப்படிப்பட்ட ஒரு டிசிஷனை, அதுவும் ஆல்ரெடி ஷெட்யூல்டு அப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாம் twenty third April twenty third வச்சுருக்காரு. ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு வந்து பிஸ்னஸ் அட்வைசரி கமிட்டி மீட்டிங் வந்து டுவெல் தேர்ட்டிக்கு நடந்திருக்கு. அதில் வந்து ஜேபி நட்டா, கிரண் ரிஜிஜு இவங்க எல்லாமே கலந்துட்டு இருக்காங்க. அதை போஸ்ட்போன் பண்ணுறாங்க ஃபோர் தேர்ட்டிக்கு. ஃபோர் தேர்ட்டிக்கு ஜேபி நட்டா, கிரண் ரிஜிஜு ரெண்டு பேருமே வரல, ஆப்சண்ட். அப்போ மறுநாள் வந்து போஸ்ட்போன் பண்ணுறாங்க இரு ஏப்ரல் இருபத்தி ரெண்டு ஆஃப்டர்நூன் ஒரு மணிக்கு. அப்போ வந்து இந்த சூழல் ஏற்பட்டதுக்கு காரணம் என்ன, அப்போ அந்த ஒரு மணிலேருந்து நாலு மணிக்குள்ள என்ன நடந்தது என்பதுதான் வந்து இங்கே கொஸ்டின். அப்போ என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, ஜஸ்டிஸ் வர்மா, அதாவது இந்த வீட்டில் தீப்பற்றும் பொழுது பணம் கண்டுபிடிக்கப்பட்டு ஐநூறு ரூபாய் நோட்டுக்கு நோட்டுக்கள்லாம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டு இந்த பணம் எப்படி வந்தது என்ற குற்றச்சாட்டுக்கு உள்ளான ஜஸ்டிஸ் வர்மா அவர்கள் மேல இம்பீச்மெண்ட் மோஷனை வந்து எதிர்கட்சிகள் கொடுக்க அதை ஏற்றுக்கொண்டு அந்த இம்பீச்மெண்ட் மோஷனை ஏற்றுக்கொண்டார் vice president என்ற ஒரு குற்றச்சாட்டுக்கு vice president ஆளாயிருப்பாரோ என்ற ஒரு அச்சம் வந்து அதனால் வந்து ஏற்பட்ட நெருக்கடியின் காரணமாக அவர் பதவி விலக வற்புறுத்தப்பட்டிருக்கலாம். உடனடியாக நீங்க ரிசைன் பண்ணிட்டு போங்கன்னு சொல்லப்பட்டிருக்கலாம். எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்பட்டு இருந்ததுனால்தான் இது வந்து இம்மீடியட்டா ரிசைன் பண்ண வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இருபத்தி மூணாம் தேதி அவர் ராஜஸ்தான்ல வந்து கிரெடாய் மீட்டிங் ஒன்று அட்டன் பண்ண வேண்டிய அவருடைய ஆஸ் பர் the protocol படி ஒரு ஷெட்யூல்டு மீட்டிங் இருக்கு. இந்த சூழல்ல திடீரென்று first day opening session of the பார்லிமெண்ட்டை attend பண்ணிட்டு பிசினஸ் அட்வைசரி கமிட்டி மீட்டிங்கை நடத்திட்டு இப்படிப்பட்ட ஒரு முடிவெடுக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது அப்படின்னு சொன்னா ஹையஸ்ட் அத்தாரிட்டியோட, அதாவது மேபி பிரைம் மினிஸ்டரோட இவருக்கு ஏற்பட்ட கருத்து வேறுபாடின் காரணமாக இவர் ரிசைன் பண்ண சொல்லி வற்புறுத்தப்பட்டிருக்கலாம் என்றுதான் நான் கருதுகிறேன். ஏனென்று சொன்னால் இது வெறும் மெடிக்கல் ரீசனாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
சரி, இப்ப நீங்க சொல்வது போல அப்படிப்பட்ட ஒரு வற்புறுத்தல் பிரதமர் தரப்புல இருந்தோ இல்ல பாஜக கட்சி தரப்பில் இருந்தோ கொடுக்கப்பட்டிருந்துச்சுன்னா அது எப்படிப்பட்ட ஒரு தவறான முன்னுதாரணம், அதை நம்ம எப்படி பார்க்கிறது?
அது தவறான முன்னுதாரணம்னா டெமோக்ரஸி கிடையாதுன்னு அர்த்தம். அதாவது நாங்க சொல்றதுதான் நீ செய்யணும், அதை விட்டு இல்லைன்னா வந்து we will move a no confidence motion against you அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அவங்க. அப்ப நோ கான்பிடன்ஸ் மோஷனை கிரியேட் பண்ணி மத்திய அரசுக்கு ஒரு இக்கட்டான ஒரு சூழலை ஏற்படுத்த வேண்டாம் என்று நினைத்திருக்கலாம் அவர். ஏற்கனவே நமக்கு தான் வெஸ்ட் பெங்கால் கவர்னர் பதவி கொடுத்தாங்க, vice president பதவி கொடுத்தாங்க. இந்த சூழல்ல நம்ம இப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு மத்திய அரசு நம்ம வந்து தள்ளக்கூடாது என்ற முடிவை vice president எடுத்திருக்கலாம். நோ கான்பிடன்ஸ் மோஷன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எதிர்கட்சிகள் எல்லாம் வந்து இவர் எதிர்கட்சிகளின் குரல் வலையை நெரிக்கிறார், பிஜேபிக்கு ஆதரவாக செயல்படுகிறார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில எதிர்கட்சிகள் எல்லாம் நோ கான்பிடன்ஸ் மோஷன் இந்த vice president மேல கொண்டு வரப்பட்டது. எனவே அப்படி அந்த அப்படிப்பட்ட சூழலுக்கு உள்ளாக்கப்பட்டவர் தான் இவர். இப்போது ஆளுங்கட்சியே நோ கான்பிடன்ஸ் மோஷன் கொண்டு வந்தால் அது ஒரு தர்ம சங்கடமான ஒரு அரசியல் இக்கட்டான சூழலுக்கு இட்டு செல்லும், இது எதற்கு நாம் வழிவகுக்க வேண்டும் என்று நினைத்திருக்கலாம். எனவே அவர் வந்து மெடிக்கல் ரீசன் சொல்லி விலகி இருக்கலாம் என்றுதான் கருதுகிறேன். ஏனென்று சொன்னால் இவர் வந்து பிஜேபியின் குரலாக ஒலித்தவர், பிஜேபியின் குரலாக சுப்ரீம் கோர்ட்டையே எதிர்த்து கேள்வி கேட்டவர். ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் படி நீங்கள் கொடுத்தது ஓவர் ரீச், சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பு வந்து ஓவர் ரீச் என்று சொல்லி சூப்பர் பார்லிமெண்டா செயல்படுறீங்களா நீங்க என்று கேள்வி கேட்டவர் இவர். எனவே வந்து அந்த கேள்வியில் எந்த விதமான அர்த்தமும் கிடையாது, எந்த விதமான பதிலும் கிடையாது, எந்த விதமான ஒரு ஆதாரமும் கிடையாது, கான்ஸ்டிடியூஷனல் வேலிடிட்டி கிடையாது. அப்ப ஆர்டிகல் டூ ஹண்ட்ரடை பயன்படுத்தி சொல்ல வேண்டிய சூழலுக்கு சுப்ரீம் கோர்ட் ஏன் தள்ளப்பட்டது? ஏன்னா பிரசிடென்டாலையும் கவர்னர்களாலையும் தான் இந்த முடிவுக்கு சுப்ரீம் கோர்ட் வர வேண்டிய தேவை ஏற்பட்டது. அதாவது மசோதாக்களை பாஸ் பண்ணுவதற்கு டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய தேவை ஏற்பட்டது. ஆஸ் சூன் அஸ் பாசிபிள் அப்படின்னா ஆஸ் லேட் அஸ் பாசிபிள்னு தவறாக அர்த்தம் புரிந்து கொண்டு அதை வந்து கிடப்பிலே போடுவது, அந்த மசோதாவை வந்து ஒட்டுமொத்தமாக அந்த மசோதா செத்து விட்டது என்று சொல்லக்கூடிய சூழலை ஏற்படுத்துவது, இதெல்லாம் வந்து அரசியல் சாசன சட்டத்திற்கு விரோதமாக இவர்கள் அரசியல் சாசன சட்டத்தையே வளைத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பிரசிடென்ட்டும் உடந்தையாக இருக்கிறார் என்பதை அறிந்துதான் இதை வந்து இந்த order passed against the government அப்படின்னா ஒட்டுமொத்த government including the president, it applicable to the president also, vice president also, and also to the governors. So அப்படிப்பட்ட ஒரு உத்தரவை சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட வேண்டிய தேவை இருக்கிறது. இன்றைக்கு அனைத்து மாநிலங்களுக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது உச்ச நீதிமன்றம். அக்டோபரிலே அதை விசாரணை ஒத்திவைத்திருக்கிறது. இந்த ஆளுநர் வழக்கில இவர் சுப்ரீம் கோர்ட் செய்த வழக்கிலே இவர் சொன்ன ஜட்ஜ்மெண்ட்டை வைத்து, இவர் சொன்ன ரெஃபரன்ஸை வைத்து இன்றைக்கு அனைத்து மாநில அரசுகளுக்கும் ஒரு தாக்கீதை அனுப்பியிருக்கிறது சுப்ரீம் கோர்ட். எனவே அவர்களது அந்த வேலையை பொறுத்து தான் இது நடக்கும். அவர்களது அதாவது அந்த சுப்ரீம் கோர்ட்டை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணவர் தான் இவர். எனவே வந்து பிஜேபியினுடைய உத்தரவை ஏற்று எப்படி ஆர் என் ரவி தமிழகத்திற்கு இடைஞ்சல் தருகிறாரோ, தமிழகத்தினுடைய அரசியல் சாசன சட்ட செயல்பாடுகளை அப்பட்டமாக மீறுகிறாரோ, எப்படி ஐடியாலஜிக்கலா வந்து தமிழக அரசுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறாரோ, தமிழக மக்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறாரோ, எப்படி மசோதாக்களை கிடப்பில் போட்டு தமிழக அரசை செயல்பட விடாமல் தடுப்பணையாக இருக்கிறாரோ, அதுபோல jagdeep dhankar வந்து பிஜேபியினுடைய கட்டளையை ஏற்று வெஸ்ட் பெங்கால் திரு மம்தா திருமதி மம்தா பானர்ஜியை செயல்பட விடாமல் செய்தவர் தான் இந்த jagdeep dhankar. எனவே இவர் ஒன்றும் அரசியல் சாசன சட்டத்தை மதித்து நடத்தக்கூடிய ஜனநாயகவாதி என்றெல்லாம் போற்ற முடியாது. இவர் சர்வாதிகாரத்தின் உச்சம், அந்த சர்வாதிகாரத்தின் உச்சத்தின் எச்சம்தான் அவர். அவர் தனது அதிகார வரம்பு மீறிய செயல்களால் இந்த நிலைமைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு உதாரணம்.
சார், இப்போ நீங்க குறிப்பிட்டது போல இன் இவ்வளவு வெளிப்படையாக, அதாவது உச்சநீதிமன்றத்தையாக இருக்கட்டும், இல்ல பாஜகவுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடக்கூடிய எந்த ஒரு இன்ஸ்டிடியூஷன்ஸாக இருக்கட்டும், அப்படிப்பட்ட இன்ஸ்டிடியூஷன்களை வந்து தான் வகிக்கக்கூடிய பொறுப்பை ம- மறந்து, குடியரசு துணைத் தலைவர் என்ற பொறுப்பை மணர் ம- மறந்து அவர் பல இடங்கள்ல விமர்சனம் செய்திருக்கிறார் ஓப்பனா. அப்போனா என்னன்னா எல்லா இடத்துலையும் இறங்கி வேலை செஞ்சிருக்கிறாரு, பாஜகவுக்கு ஆதரவாக இறங்கி வேலை செஞ்சிருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு நபரை ஒரே ஒரு தவறு செய்து விட்டார். யஷ்வந்த் வர்மா அப்படின்ற ஒரு நீதிபதி அவருக்கு எதிராக இம்பீச்மெண்ட் மோஷனை கொண்டு வர்றதுக்கு பாஜக தயாராக இருந்தது. ஆனா அதுக்கு முன்னாடி எதிர்கட்சிகள் கொடுத்த அந்த மோஷனை அவர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாருன்ற அந்த ஒரு குறுகிய காரணம், அந்த ஒரே ஒரு காரணத்திற்காக பாஜக தரப்புல இருந்து எதிர்த்திருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படிப்பட்ட ஒரு அழுத்தம் அங்க அங்கிருந்து இந்த ஒரே காரணத்துக்காக கொடுக்கப்பட்டிருக்கும்னு நீங்க நம்புறீங்களா?
ஒரு காரணமாக இருக்காது. ஒரு சில இடங்கள்ல ஓப்பனா கருத்து சொல்லக்கூடியவராகவும் இவர் இருந்திருக்கிறார். விவசாயிகளுக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருக்கிறார். ஒரு நீதிபதி ஆர் எஸ் எஸ் மீட்டிங்கில் கலந்து கொண்டதை எதிர்த்து பேசியிருக்கிறார். இப்படி பல்வேறு காரணங்கள் தொடர்ச்சியாக இவரை ஃபாலோ பண்ணி வரக்கூடிய அதிகார வர்க்கத்திற்கு இவர் வந்து ஒரு இடைஞ்சலாக, நெருடலாக இவர் இருந்திருக்கிறார். இவர் ஒரு சில நேரங்களில் மனசாட்சிப்படியும் செயல்பட்டிருக்கிறார். அப்ப வந்து ஏன்னா வகிக்கக்கூடிய பதவி அப்படிப்பட்ட பதவி, அப்ப அதுல வந்து ஓவரா ஆட முடியாது என்ற நிலைமையில இவர்களது கட்டளைக்கு dance to the tune of this his master's voice ஆக இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு பிடிக்காது. ஏன்னா சர்வாதிகாரம் இங்கே நடக்கிறது. எனவே அது வந்து அவர்களுக்கு பிடிக்காது. பிடிக்காது என்று சொன்னால் ஒரே வார்த்தையில் சொல்லியிருப்பார்கள். அது இவரை ஊண்டு காயப்படுத்தி இருக்கும். அந்த காயம் வந்து இம்மீடியட்டா நம்ம இனிமேல் தொடரக்கூடாது என்ற முடிவை எடு எடுப்பதற்கு தூண்டி இருக்கலாம்.
இன்னொரு வகையில பார்க்க போனா ஜக்தீப் தங்கரை வந்து எப்படி அடையாளப்படுத்தப்பட்டார் அவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து பாஜக அப்படின்ற கட்சியோட க்ளோஸ் அப்படின்றத தாண்டி ஆர்எஸ்எஸ் அந்த அமைப்பு அதோடு பயங்கர க்ளோஸா இருந்த ஒரு நபராக தான் வந்து எல்லாராலும் பார்க்கப்பட்ட ஒரு நபராக அவர் இருந்தார். அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு நம்ம அடிக்கடி மேலெழக்கூடிய ஒரு விஷயம் என்னவாக இருக்குன்னா, பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் இடையில வந்து ஒரு மோதல் இருக்கு. இன்னைக்கு பாஜக தலைமையில் இருக்கக்கூடிய மோடி அவர்களாக இருக்கட்டும், அமித்ஷா அவர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் இடையில ஒரு மோதல் இருக்கு, மோதல் போயிட்டு இருக்கு அப்படின்னு. இப்ப சமீபத்திலும் கூட இன்னைக்கு மோடி அவர்களுக்கு எழுபத்தி ஐந்து வயது ஆக போகிறது. எழுபத்தி ஐந்து வயது ஆனதற்கு பிறகு அந்த பொறுப்பை அவர் வகிக்க கூடாது என்பது போன்ற மறைமுகமான கருத்து ஆர்எஸ்எஸ்ல இருந்து எழுந்ததை நம்ம பார்த்தோம். சோ இப்போ அதோடு அந்த கான்டெக்ட்ல இவருடைய இந்த ராஜினாமாவை நாம் பார்த்தோம் என்றால் இது பாஜக ஆர் எஸ் எஸ் இடையில நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய மோதலினுடைய ஒரு பகுதியாக பார்க்கலாமா?
இருக்கலாம் கண்டிப்பாக. அது வந்து இரண்டு பேருக்கும் நடக்கக்கூடிய இந்த டக் ஆஃப் வார்ல இவர் பலிகடாக ஆக்கப்பட்டிருக்கலாம். அதுவும் வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் இவர் ஆர்எஸ்எஸ் இலிருந்து வந்தவர் தானே அவர் அவர் jagdeep dhankhar. எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வேற யாருக்காவது பதவி கொடுக்க வேண்டும் என்ற நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கலாம். அந்த நிர்பந்தத்திற்கு இவரை பலி கொடுத்து விடலாம் என்ற முடிவுக்கு மோடி அமித்ஷா வந்திருக்கலாம். ஏனென்று சொன்னால் இப்பொழுது இவர் கொடுத்த ராஜினாமா கடிதத்தை உடனடியாக உள்துறை அமைச்சகம் ஏற்றுக்கொண்டது. உள்துறை அமைச்சகம் ஏற்றுக்கொண்டது என்று சொன்னால் பிரசிடென்ட் ஏற்றுக்கொண்டு விட்டார் என்ற அர்த்தம். அப்ப இது வந்து எக்ஸ்பெக்டட். அதாவது இது வந்து செய்ய சொல்லி இல்லை என்று சொன்னால் இவர் இவரை போய் மெடிக்கல் ப்ராப்ளம்னா யாராவது பிரைம் மினிஸ்டரோ உள்துறை அமைச்சரோ போய் பார்த்திருப்பார்கள். என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு, மெடிக்கலா என்ன ப்ராப்ளம், ஹெல்த் ரீசன் எதுவும் பிரச்சனையா, ஏன் நீங்க ரிசைன் பண்ணீங்க என்று கேட்டிருப்பார்கள். இது வந்து it is a orchestrated decision. எனவே அவர்கள் இதை உடனடியாக இந்த ராஜினாமாவை ஏற்றுக்கொண்டார்கள். எனவே நம்ம வந்து இது ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் இடையிலான ஒரு என்ன டீட்டெயில் டெப்த் டெப்த் நம்மளுக்கு தெரியாது. இன்டெப்த் என்ன நடக்குது நடக்கிறது என்று தகவல்கள் வந்த பிறகுதான் நம்ம அதை பற்றி அனுமானம் செய்ய முடியும். இப்போதைக்கு வேற யாரையாவது அக்கமடேட் பண்றது கூட இது இருக்கலாம், வாய்ப்பாக இருக்கலாம். இவரை இந்த பதவியிலிருந்து எடுத்து விடலாம் என்ற முடிவை எடுத்திருப்பார்கள். அதனுடைய அதனுடைய செயல்பாட்டாக இவர் ரிசைன் பண்ணியிருக்கலாம்.
சரி, இதை இப்படி புரிந்து கொள்ளலாமா? இப்போ சமீபத்துல நான் மறுபடியும் இந்த விஷயத்தை நான் சுட்டி காட்ட விரும்புறேன். மோகன் பகவத் பேசும் பொழுது அவர் சொல்கிறார், எழுபத்தி ஐந்து வயது அப்படின்றது கட கடந்து கட கடக்கும் பட்சத்துல வந்து அந்த பொறுப்புகளிலிருந்து விலகி கொள்ள வேண்டும் என்று அவர் பேசியது மறைமுகமாக மோடி அவர்களை சுட்டி காட்டி தான் பேசியிருக்கிறார் அப்படின்றது எல்லாராலும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இன்னைக்கு மோடி தரப்பில் இருந்து, அமித்ஷா தரப்பில் இருந்து இவர்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை ஆர் எஸ் எஸ்க்கு விடுக்க வேண்டிய, இல்லைன்னா இப்படிப்பட்ட கருத்தை கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்க வேண்டிய ஒரு தேவையில் இவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்ற போது, யார் ஆர் எஸ் எஸ்க்கு பயங்கர க்ளோஸா பொறுப்புகள்ல இருக்காங்களோ அவர்கள் மீது எடுக்கக்கூடிய நடவடிக்கை ஒட்டுமொத்தமாக இந்த கருத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு விடுக்க விடுக்கப்படக்கூடிய ஒரு எச்சரிக்கை அப்படின்ற மாதிரி கூட அவங்க இந்த நடவடிக்கையில ஈடுபட்டிருக்கலாமா? ஏன்னா மோடி அமித்ஷா அவர்களுடைய கடந்த கால நடவடிக்கையோடு சேர்த்து பார்க்கும்போது இப்படியாக புரிந்து கொள்ள முடியுமா?
இருக்கலாம், அதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. என்று சொன்னால் ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு ஐடியாலஜிக்கல் பேஸ்ட் ஆர்கனைசேஷன். ஆர்எஸ்எஸ் வந்து சும்மா ஏதோ ஆட்சிக்கு வந்தோம் போனோம் என்பது அல்ல. அவர்களுக்குன்னு ஒரு ஐடியாலஜி இருக்கு, ஹிந்துத்துவான்ற ஐடியாலஜி இருக்கு. அந்த ஐடியாலஜியை ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்ணக்கூடிய ஆர்கனைசேஷன் தான் ஆர்எஸ்எஸ். அப்ப அந்த ஆர்எஸ்எஸ்க்கு வந்து ideals are more important than individuals அவங்கள பொறுத்த வரைக்கும். அப்ப ஏற்கனவே அந்த யாட்சிக்கை வைத்து தான் அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி போன்றவர்கள் ஒதுக்கப்பட்டார்கள். யஸ்வந்த் சின்ஹா, அப்புறம் ஜஸ்வந்த் சிங் போன்றவர்கள் எல்லாம் தலைவர், மூத்த தலைவர்கள் எல்லாம் வயதை காரணம் காட்டித்தான் ஒதுக்கப்பட்டார்கள். அவர்கள் ஒதுக்கப்படும் பொழுது மோடியா இருந்தால் என்ன, யாரா இருந்தால் என்ன, அவர்கள் வந்து எழுபத்தைந்து வயது முடிந்தவுடன் பதவி விலக வேண்டும் என்பது ஆர் எஸ் எஸ் ஐடியாலஜி. அதை வந்து குறிப்பால் உணர்த்தி விட்டார் திரு மோகன் பகவத் அவர்கள். ஏன்னா அவருமே பதவி விலகுகிறார். அப்ப இப்படிப்பட்ட சூழல்ல வந்து ஒரு ஐடியாலஜிக்கல் பேஸ்ட் ஆர்கனைசேஷன் அதை வந்து நம்ம சொல்லுது. ஆனா இப்பயே என்னன்னா இவர்கள் சில எம்பிக்கள், சில அமைச்சர்கள், போன முறை நட்டா சொன்னார், நாங்க ஆர்எஸ்எஸ்ஐ நம்பி இல்லை, எங்களுக்கென்று தனிப்பட்ட பிஜேபிக்கு என்று தனிப்பட்ட கட்டமைப்பு உருவாகி விட்டது, இனிமேல் நாங்கள் ஆர்எஸ்எஸ்ஐ நம்பி தான் ஜெயிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்று சொன்னார் திரு நட்டா. இப்பொழுது ஒரு எம்பி கூட சொல்லியிருக்காரு, ரீசெண்டா ஒரு எம்பி கூட சொல்லியிருக்காரு, இன்னும் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மோடி தான் பிரதமர் என்று அவரும் சொல்லியிருக்கார். இப்படி பல்வேறு வாய்ஸ்கள் வரும், இடைப்பட்ட வாய்ஸ்கள் வரும், வந்து அது மோடிக்கு ஆதரவான வாய்ஸ்களாக மாறும். இது எந்த அளவிற்கு யார் பவர்ஃபுல் என்பது போக போகத்தான் தெரியும். இது ஆர்எஸ்எஸ் பவர்ஃபுல்லா இல்லை மோடி தான் பவர்ஃபுல்லா என்பது தெரியும். இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல மோடி தான் ஒரு படி மேலே நிற்கிறார். மோடியும் அமித்ஷாவும் தான் இன்றைக்கு ஆட்சியில் இருப்பதன் காரணமாக அவர்கள் தான் முன்னணியில் இருக்கிறார்கள் என்றுதான் நாம் கருத வேண்டும்.
சரி, இப்ப ஆட்சியில் இருக்கிறார்கள், அதிகாரத்தில் இருக்கிறார்கள் அப்படின்ற அந்த அடிப்படையில மட்டும் வந்து இந்த பாஜக ஆர்எஸ்எஸ்க்கு இடையிலான அந்த மோதலை நம்ம பார்க்க முடியுமா? ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி ஆர்எஸ்எஸ் இல்லைன்னா பாஜகவுக்கான அந்த ஐடியாலஜிக்கல் பேக்ரவுண்ட் அப்படின்றது கிடையாது. ஆர்எஸ்எஸ்னுடைய ஐடியாலஜியை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு முன்னணி அமைப்பாக, ஒரு அரசியல் கட்சியாக இன்னைக்கு பாஜக இருந்து கொண்டிருக்கின்ற போது தன்னுடைய ஐடியாலஜிக்கல் பேக்ரவுண்டை சுத்தமா டிஸ்கனெக்ட் பண்ணிக்கிட்டு மோடியாலும் அமித்ஷாவாலும் மற்ற எல்லா யூனிட் சைட்ல இருக்கக்கூடிய அந்த தலைவர்களை சமாதானப்படுத்தி அவர்களால் இந்த ஆட்சியை எடுத்து செல்ல முடியுமா? அந்த ஃபைட்டை வந்து ஸ்ட்ராங்கா ஃபைட் பண்ணி எடுத்துட்டு போக முடியும்னு நீங்க நம்புறீங்களா?
சார், இவிஎம் இருக்கும்போது நீங்க யார் சார் வேணும்? ஐடியாலஜி இருந்தா ஆர்எஸ்எஸ் இருந்தா அவங்ககிட்ட இவிஎம் இருக்கு, எலெக்ஷன் கமிஷன் இருக்கு, அனைத்து துறைகளும் இருக்கு, சிபிஐ இருக்கு, இடி இருக்கு, எல்லாம் இருக்கு. ஸோ பவர் வந்து அவங்ககிட்ட இருக்கு, கண்ட்ரோல் அவங்ககிட்ட இருக்கு. நீங்க என்ன பண்ண முடியும்? என்ன பண்ணுவீங்க? ஆர்எஸ்எஸ் இருந்தா என்ன? ஆர்எஸ்எஸ் இருந்தா ஓட்டு தானே வாங்கி கொடுக்க போறீங்க. அந்த ஓட்டை வந்து இவிஎம் மூலமா நாங்க போட்டுட்டு போறோம். என்ன சார் இது? நீங்க இதுதானே நடந்துச்சு மகாராஷ்டிரால, இதுதானே வந்து ஹரியானா நடந்துச்சு, இதுதானே டெல்லியில நடந்துச்சு, இதுதானே பீகார்ல இப்ப நடக்குது. சொல்லுங்க, எஸ்ஐஆர் என்ன நடக்குது? ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எதுக்கு நடக்குது? முப்பத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கியிருக்காங்க, ஒன்றரை ஒன்றரை கோடி பேரை சேர்த்திருக்காங்க மகாராஷ்டிரால. டெல்லியில எல்லா இடத்துலையும் கேஜ்ரிவால் ஆம் ஆத்மி பார்ட்டி இருக்கக்கூடிய அனைத்து இடத்துலையும் ஆள்களை நீக்கியிருக்காங்க. இதெல்லாம் நடந்திருக்குல்ல. அப்ப இவிஎம் கையில வச்சிருக்காங்க, எலெக்ஷன் கமிஷனை கையில வச்சிருக்காங்க. அவங்களுக்கு எதுக்கு ஆர்எஸ்எஸ் என்ற தேவை எதுக்கு இருக்கு? ஆர்எஸ்எஸ் வந்துதான் ஜெயிக்க வைக்கணும்னு தேவை எதுவும் இருக்கா என்ன? ஆர்எஸ்எஸ் வந்து நான் அந்த ஆர்எஸ்எஸ் ரூட்ல இருந்து வந்ததுனால ஆர்எஸ்எஸ் சொல்றது சில விஷயங்கள் செஞ்சு கொடுப்போம், அவ்வளவுதான். பட் நீங்க வந்து பனியா, அதாவது கார்பரேட்டு க கலாச்சாரத்தை நீங்க ஒழிக்கணும்னு நினைச்சீங்க, குஜராத்தி கலாச்சாரத்தை ஒழிக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அது ஆர்எஸ்எஸ்ஆ இருந்தாலும் ஒழித்து விடுவோம் என்பதுதான் மோடி அமித்ஷானுடைய குஜராத்தி லாபியினுடைய தீர்க்கமான முடிவு அண்ட் அவர்களது தெளிவான இன்ஸ்ட்ரக்ஷன் டு the R S S.
சரி, ஒருவேளை இன்னைக்கு மோடி அமித்ஷாவினுடைய வற்புறுத்தலின் அடிப்படையில jagdeep dhankar இந்த முடிவை எடுத்துக்கிறதா வச்சிருக்கலாம் வச்சுக்கலாம். அப்படி பார்க்கும் பொழுது இன்னைக்கு நாடாளுமன்றத்தினுடைய மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்கி முதல் நாள் முடிவடைஞ்சிருக்கு. அன்றைய தினமே வந்து ராஜ்யசபாவினுடைய தலைவராகவும் குடியரசு துணைத் தலைவராகவும் இருக்கக்கூடிய jagdeep dhankar பதவி விலகுறேன் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை உருவாக்கும், பல கேள்விகளை உருவாக்கும், அதற்கு பதில் சொல்லக்கூடிய இடத்துக்கு நாம தள்ளப்படுவோம் அப்படின்றது ரொம்ப சாதாரணமாக பிஜேபி கணக்கிட்டு, நீங்க சொன்னீங்கல்ல நமக்கு வந்து மக்கள் தேவை கிடையாது, இவிஎம் இருக்கு அப்படின்ற அடிப்படையில தான் இதை அவங்க இந்த விஷயத்தையும் அவங்க அப்படி அப்படிதான் அணுகுறாங்களா, அப்படிதான் அணுகியிருக்காங்களா?
என்னைக்கு நீங்க பாராளுமன்றத்தை பிஜேபி மதிச்சிருக்கு சொல்லுங்க பார்ப்போம். என்னைக்கு பாராளுமன்றத்துல கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காங்க? என்னைக்கு வந்து ஒரு மணிப்பூரை பத்தி பேசுறதுக்கு ஒரு நோ கான்பிடன்ஸ் மோஷன் கொண்டு வந்து அந்த நோ கான்பிடன்ஸ் மோஷன்ல முக்கால் மணி நேரம் பேசி அதுல ஒரு டூ மினிட்ஸ் கூட மணிப்பூரை பத்தி பேசாதவர் தான் இந்த பிரைம் மினிஸ்டர். எதற்காக நோ கான்பிடன்ஸ் மோஷன் கொண்டு வந்தாங்களோ அதுக்காகவே பேசாம டூ மினிட்ஸ் மணிப்பூரை பத்தி ரெஃபரன்ஸ் எடுத்துட்டு அதுலயும் எதிர்கட்சிகளை குற்றம் குறை சொன்னவர் தான் இந்த இந்த பிரைம் மினிஸ்டர். அப்ப நீங்க எப்படி இவர்கள் வந்து பாராளுமன்ற ஜனநாயகத்தை இவர்கள் மதிக்கிறார்கள் என்பதுக்கு எங்க ஆதாரம் இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். ஆஸ் லாங் அஸ் நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் ஆதரவை கண்ணை மூடிக்கொண்டு ஆதரவை கொடுக்கும் வரை இவர்களது சர்வாதிகார ஆட்சி வந்து தொடரத்தான் செய்யும். அதுல வந்து எந்த விதமான மாற்றமும் கிடையாது.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி. Thank you.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.